எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Swaraj nine six த்ரீங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்ன விவரங்கள்ட்ட பார்க்கலாம். Swaraj nine six three F E இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. டூ வீல் டிரைவு. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு அறுபது ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அவைலபிள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டியில் வந்த ஒரிஜினல் டயருங்க, ஒரிஜினல் பெயிண்ட்டு அப்படியே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு ஓனர் தரப்புலேருந்து இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நைன் சிக்ஸ் த்ரீ வேணுங்கிறவங்க நேரில் போய்ட்டு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வண்டியோட புக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இந்த Swaraj nine six three ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். லொக்கேஷன் சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்காக தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க.